சூப்பராக மணக்க மணக்க நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன்.
நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் குழம்பு செய்யறதுக்கு 3/4 கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து தயிர் போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், தயிர் போட்டு கழுவும் போதும் மட்டனில் இருக்க கெட்ட வாடெல்லாம் போயிடும், மட்டனும் நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ கறியை கழுவி இப்படி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ அப்படியே இந்த கறியை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடுங்க. மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா வதக்கி அரைக்கணும். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. 3 டீஸ்பூன் மல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். கசகசா இல்லாதவங்க போடாமல் விட்டுறலாம், பரவாயில்ல. பட் போட்டிங்கன்னா அதோடைய சுவை கிடைக்கும். இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சு இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுங்க. இன்றைக்கி மட்டன் குழம்பு நல்லா காரசாரமாக வைக்க போகிறேன். நான் வந்து 3/4 கிலோ மட்டன் போட்டு செய்கிறேன். 1 கிலோ மட்டன் செய்கிறதா இருந்தாலும் இப்போ நான் என்ன பொருட்கள் அளவு போடுறேனோ இதே அளவு போட்டு செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் போடுறதுல கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. எல்லாமே லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோடையே 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இதுவும் சேர்த்து கிளறி கொடுங்க. ஒரே ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு இதோடையே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போடுங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. அடுத்தது 4 டீஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலையும் இதோடையே போட்டுடலாம். பொட்டுக்கடலை நான் முழுசாக இருக்கிறது போட்டிருக்கேன், நீங்கள் உடச்சது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு கலர் கலருங்க. தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு மத மதன்னு நல்லாவே இருக்காது. தேங்காய் போட்டதுக்கப்புறம் இப்படி ஒரே ஒரு கலர் கலர்னா போதும். இப்போ இது உடனே வேற ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. இப்போ இது நல்லா பரவி கொடுத்துருங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளே இன்னும் வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கணும். வாங்க இப்போ அதுவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் பூண்டு வதக்கிறதுக்கு அதே பாத்திரமே அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். 15 பல்லு கிட்ட பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இதிலே போட்டுக்கலாம். சின்னதாக இருந்தால் 2 கட்டி பூண்டு கூட போடலாம். பெருசாக இருந்ததுன்னா ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது
இதிலே 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க.
அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுங்க. இதெல்லாம் லேசாக செவக்கிற வரைக்கும் வதக்கலாம்.
நம்ம வதக்கி அரைக்கிற இந்த மசாலா தான் நம்ம செய்ய போகிற மட்டன் குழம்புக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் வதங்கும் போதே சின்னதாக 2 பட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 4 கிராம்பும் போட்டுக்கலாம். 2 ஏலக்காயும் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். பாருங்கள், இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா செவந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதையும் வேற ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம மட்டன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதோடையே மீடியம் சைஸ் ஒரு பட்டையும் 4 லவங்கம் 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் போட்டுடலாங்க. இந்த வெங்காயமும் லேசாக செவக்கிற வரைக்கும் வதக்கலாம். இதோடையே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நான் எங்கெல்லாம் காரம் போடணும் ப்ளீஸ் அங்கே உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயமும் செவந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இதோடையே பழமாக ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். தக்காளி ஒன்று தாங்க போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. இதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். தக்காளியும் வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச மட்டனும் போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையில போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா பொடி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறுங்க. அடுப்பணல் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் மிளகாய் பொடி வேணுன்னா கூட போட்டுக்கலாம். அதாவது காஞ்ச மிளகா கம்மியாக போட்டு அரைச்சிருந்தா. ஸோ காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மட்டனை எண்ணெயிலேயே நல்லா வதக்கணுங்க. மீடியமான அனலில் வச்சு ஒரு 3 நிமிஷம் இதை அப்படியே வதக்கலாம்.
A few minutes later.
கறி எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டு கறியிலேருந்து தண்ணி வந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதிலே ஊற்றிடலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கணுங்க. நான் குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்து போடுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு இதை நல்லா ஒன்று சேர்த்து கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு திக்னஸ் போதுமான்னு பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி உப்பு காரமும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம்.
நம்ம இன்னைக்கு இது விசில் தான் விட போகிறோம். ஆனால் உடனே விசில் போட வேண்டாம். அடுப்பனால் இப்போ மீடியமாக வச்சுருங்க. 3 நிமிஷத்துக்கு இது அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம விசில் போடலாம். ஏன்னா விசில் போட்டால் சீக்கிரமாக விசில் வந்துடும். குழம்பு வந்து பச்சை வாடை மாதிரியே இருக்கும், பட் மட்டன் வெந்திருக்கும். ஸோ குழம்பு சுண்டி வேகணும், அப்போ தான் ருசி வரும் குழம்புக்கும். ஸோ 3 நிமிஷம் இப்படியே கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
A few minutes later.
குழம்பு நல்லா 3 நிமிஷமாக கொதிக்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இனிமேல் நம்ம குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சுருங்க. இது 5 விசில் வரட்டும். நீங்கள் எடுக்க போகிற மட்டன் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி விசிலை கூடி குறைச்சி விட்டுக்கணுங்க. 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க, 5 விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதிலே கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். மேலே பார்க்க இவ்வளோ எண்ணெயாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணால் சரியாக போயிடும். இப்போ அப்படியே லேசாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. இந்த மட்டன் குழம்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு மெயினாக கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம போட்ட பொருட்கள். ஸோ பொருட்களை ரொம்ப அதிகமாக போடும் போதும் குழம்பு கசப்புத்தன்மை வந்துடும். வீடியோவில் நான் என்ன அளவு சொன்னனோ ப்ளீஸ் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி 3/4 கிலோ கறியில் தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கு தகுந்த மசாலா தான் போடணும். ஸோ இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த மட்டன் குழம்பு சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இந்த மட்டன் குழம்புக்கு நல்லா சூடாக இருக்கிற இட்லி சாப்பிட்டா சொல்லணுமா என்ன, சாப்பிட்டு பார்த்துருவோங்க. நல்லா மட்டன் குழம்புல அப்படியே டிப் பண்ணி ஃபஸ்ட்டு குழம்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துருவோம். ஆஹா, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கறி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. கறியும் சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா மட்டன் குழம்பு செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபேஸ்புக்லேயும் நம்ம cook with sangeetha pages இருக்குது, ப்ளீஸ் அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.